ஸோ இவரை பற்றி உங்களுக்கு பார்த்த உடனே என்ன தோணுது?
மிஸ்டர் விஜய் பீயிங் எப்படி சொல்கிறது, இளைய சமுதாயத்துக்கு கண்டிப்பாக இவர் இவரை மாதிரி ஆஹ், வர லைக் கண்டிப்பாக வரணும்.
ஓகே, வரணும்.
அண்டு யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு தோணுது. அண்ட் ரொம்ப நாளாக it is like தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு பார்ட்டிஸ் மட்டும் தான் இருந்திருக்காங்க.
ஆமா,
ஸோ இவங்க லைக் புதுசாக வந்தால் கண்டிப்பாக வந்து அஹ், ஒரு சேஞ்ச் இருக்கும்னு தோணுது.
வரும்போது இவங்க
அண்ட் அந்த சேஞ்ச்னால ஒரு புது விதமான தமிழ்நாட்டை நம்ம பார்க்கலாம் கண்டிப்பாக.
ஓகே
பாலிட்டிக்ஸ் வராருன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு இவருக்கு இன்னும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது.
எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே,
ஆஹ் இன்னும் அவர் இன்னும் கொஞ்ச நாள் பிடிக்கணும் அவர் பொலிட்டிக் வர்றதுக்கு.
இவர் டேரெக்டாக தாக்குறாருல, டிஎம்கே தான் எனக்கு எதிரி அப்படி ஓப்பன் டாக் வருது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? பாலிடிக்ஸ் எல்லாம் ஓகேவா இந்த மாதிரி பேசுறது?
இல்லை, அதுதான் ஆக்சுவலி என்னன்னு சொன்னால், இப்போ இருக்கிற இப்போ கரண்ட்லியாக இருக்கிற சிஎம் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் மரியாதை குறைவாக பேசுகிற மாதிரி எனக்கு என்னமோ தெரியுது.
ஆமா.
அங்கிள் என்றாரு, ஏதோ சொல்கிறாரு.
ஆ
பட் அவர் என்னமோ வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு, மக்கள்கிட்ட அது போகிறது மக்கள் கூடுதாங்க தவிர அவர் கொடுக்குற ஸ்பீச்சை ஒட்டி ஒன்லி டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு தான் கொடுக்குறாரு.
ஓ
மித்தபடி அவர் என்ன மக்களுக்கு சொல்ல வராருன்னு தெரில. அவரோட கொள்கை என்னன்னு தெரிய மாட்டுது. வேறபடி ஆனால் நல்ல நடிகர்.
இவர் அரசியலில் பெருசாக வருவார்னு அவங்க அப்பா ஜாதகம் பார்த்து சொன்னார். என் மகன் சிஎம்மாக வருவான் அந்த தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொன்னார்.
சார், ரசிகனா ரொம்ப லைக் பண்ணுவேன்.
ஆ பொலிட்டிஷியனா பிடிக்கலையா?
பொலிட்டிஷியனாக இல்லை.
ஏன்?
பிடிக்கலன்னா அவர் அவரே சொல்லியிருக்காரு, எதாக இருந்தாலும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ன்ட்டு.
சரி,
ஸோ அவருக்கும் இதில் பழக்கப்பட்டதில்லை அதிகமாக. ஸோ வந்து ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் லெவலில் மூவ் பண்ணால் பார்க்கலாம்.
ஜெயிப்பாரா இல்லையா வரப்போற எலெக்ஷன்ல?
சார் பாசிபிளே இல்லை.
பாசிபிளே இல்லை. எப்படி ஒரு நிறைய பேர் சொல்றாங்க ஃபிஃப்டி பர்சன்ட் அங்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, யங்ஸ்டர்ஸ் ஓட்டு எல்லாமே அவருக்கு தான் அப்படிலாம் சொல்றாங்க.
இப்படி தான் கமல் ஸ்டார்ட் பண்ணார்.
கமல் சார் பண்ணாரு.
கமலுக்கு இல்லாத கூட்டமாக எல்லாம் அப்படி தான். ஸ்டார்டிங்கில் எல்லாம் அப்படி தான் போவாங்க. ஸோ ஏன்னா ரசிகராக எல்லாத்துட்டையும் நீங்கள் ஒப்பீனியன் கேட்குறத விட மக்கள் இடத்துல போய் கேளுங்க. ஸோ அது அது இன்னும் கொஞ்சம் நிறைய கிடைக்கும். ஸோ நீங்கள் ஓவராலாக மீடியாவில் வர்றதை பார்த்து மட்டும் ஓட்டாக கன்சிடர் பண்ண முடியாதுல்ல.
ஓகே,
One of the talented and charming hero in Tamil film industry.
Okay,
So இப்போதைக்கு அதான் தோணுது. அரசியலுக்கு வந்தது நிஜமாவே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஆஃப்டர் ஜெயலலிதா அம்மா, கலைஞர் அவங்களாம் ஃப்ரம் ஆர்டிஸ்டிக் ஆர்ட் பேக்ரவுண்ட்னால அடுத்தது இவர் வந்தது நிஜமாவே யூத்துக்கு வந்து நிஜமாவே ஒரு பெரிய ஒரு இதுதான்.
ஜெயிக்கிறதுக்கு அது வாய்ப்புகள் இருக்கா?
ஜெயிக்கிறதுக்கு அது வந்து I think it is the responsibility of the citizen நிஜமாவே சொல்லணும்னா. ஏன்னா ஆம், ஒரு புதுசாக ஒரு அரசியல் நம்ம ஓட் பண்ணி பார்க்கலான்னு நம்ம ஜனங்களுக்கு தெரியணும். ஏன்னா என்ன சொல்கிறது, எப்போவுமே ஸ்டீரியோடிபிக்கலாக ரெண்டு கட்சிக்கு ஓட் பண்ணுறதை விட I think இவருக்கு பண்ணலாம்.
அவர் நடிக்கிறதே கண்டினியூ பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
நல்லா இருக்குன்றீங்களா? நிறைய பேர் சொல்றாங்க யங்ஸ்டர்ஸ் வந்து இவருக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்ஹும்.
சான்ஸ் மாதிரி கொடுக்கலாம், தமிழ்நாட்டுக்கு புது மாற்றத்தை கொடுக்கலான்றாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க சான்ஸ்.
ஆ.
இதுக்கு டைம் எடுக்கும். அவருக்கு வந்துட்டு மேபி இன்னும் ரொம்ப நல்ல, ஆக்சுவலி நானும் டிவியில் பார்க்குறேன், அவர் மக்களுங்களுக்கு கஷ்டப்படுற மக்களுங்களுக்கு எதுவும் நல்லது செஞ்ச மாதிரி ஒன்றும் தெரியல.
சரி.
மேபி தெரியாமல் செய்கிறாரா என்னன்னு தெரியல. இப்போ வரைக்கும் அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதை செஞ்சது மாதிரி நான் எந்த ஒரு சேனல்லையும் பார்க்கல.
குளோபல் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இப்போ என்ன கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து நம்ம யூஎஸ்லலாம் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம்னு தெரியல.
ஓகே,
அதுக்கு தமிழ்நாட்டோட பங்களிப்பு வந்து நல்லா வரணும். ஸோ டெஃபினட்டாக வந்து இவங்க யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நம்மளோட நம்ம தமிழ்நாட்டோட பங்களிப்பு வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல பங்களிப்பு கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு. சரி, ஜெய் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
யா,
ஷோரா? நிறைய பேர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்காங்க.
இல்லை, வாய்ப்புகள் இல்லைனாலும் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இவர் கவர் பண்ணாலே இவர் ஃபஸ்ட் டைம் கொடுக்குற ஒரு பெட்டரான அச்சீவ்மெண்ட் தான்.
பெரிய
ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம இதில் லைக் நம்ம தலைமைச் செயலகத்தில் இவர் ஒரு கவர் பண்ணாலே very big deal on a first vote. அது கண்டிப்பாக வந்து பண்ணுவார்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் எப்படி சொல்கிறது, ஓட்டை வந்து செக்ரிகேட் பண்ணாலே அது பெரிய stamp for him.
Thalapathy twenty twenty சிக்ஸில் வந்து சிஎம் அதான்,
சிஎம் அவர் தானா?
சிஎம் அவர் தான் நினைக்கிறேன்.
எப்படி உறுதியா சொல்றீங்க?
ஏன்னா இப்போ வர யங்ஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு இவரை தான் இது பண்ணுறாங்க, இவர் ஏதோ நல்ல வழிகாட்டி எடுத்துகிட்டு போவார், அந்த மாதிரி வந்து கைட் நல்லா கைட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு.
ம் ம்
ஸோ அதுக்காக எல்லாமே இவங்களை இவரை சூஸ் பண்ணுறாங்க.
ஒரு நடிகரா உங்களுக்கு எப்படி பிடிக்கும் இவரை
யங்ஸ்டர்ஸ் நடிகராக இருந்தால் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அஜித் ஃபேனு தான், ஆனால் விஜய் பிடிக்கும்.
அப்படின்றீங்களா?
அஜித் ஃபேனு தான், ஆனால் விஜய் ரொம்ப பிடிக்கும். எல்லா படமும் இப்போ ஓரளவு சில படம்லாம் பார்த்துருக்கேன். அதனால யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இவரை தான் இப்போதைக்கு சூஸ் பண்ணுறாங்க எல்லாருமே.
யங்ஸ்டர்ஸ் எல்லாமே.
மோஸ்ட்லி இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, அதுக்கு பதிலாக விஜய் ரீப்ளேஸ்மெண்ட், விஜயகாந்துக்கு அப்புறம் தான் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு விஜய் சூஸ் பண்ணுறாங்க எல்லாருமே.
ம் அப்படி இது ஜெயிப்பாரா வரப்போற எலெக்ஷன்ல? வாய்ப்புகள் இருக்கா?
ஜெயிப்பார் தான் எல்லாமே, மோஸ்ட்லி ஜெயிச்சிருவார் தான். டுவெண்ட்டி ஒன் சிக்ஸில் அட்லீஸ்ட் எதிர்கட்சி தலைவராக வந்துடுவார்.
ஜெயிச்சிருவாரு. சரிங்க, பாலிடிக்ஸ் வந்திருக்காருல்ல,
ம் ஓகே, வரணும், வந்தால் நல்லது தான்.
ஜெயிப்பாரா? ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ம்
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்புகள் வந்து எனக்கா என்ன சொல்கிறது, இது வந்து கூட்டணி வச்சா தான் வரும், தனியெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஓகே,
இருந்தாலும் மெஜாரிட்டி இருக்குது.
பாலிடிக்ஸ் வராரு. இப்போ நீங்க என்ன மாதிரியான இவங்க வந்து கொள்கையே இல்லாதனால நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்க. உங்களுக்கு என்ன தோணுது இதை பத்தி?
எனக்கு தெரிஞ்சு ஒரு விஜய் வந்தால் நல்லா இருக்கு. இருந்தாலும்
மாற்றங்கள் வரும் நீங்க நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டுல?
ஆமாம், மாற்றம் வரணும்.
ஓகே,
இப்போ ஸ்டாலின் வந்து நல்லா தான் பண்ணுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
மாற்றம் வரணும்னாக்கா அவர் கூட்டணி கொஞ்சமாக வச்சாலும் ஓகேவா? கூட்டணி இல்லாமல் சான்ஸ் கிடையாது, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
கூட்டி இல்லாம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
காரணம் கூட்டணி வச்சு வரணும். என்னுடைய பேத்தி இது.
ஆ
இவங்க வந்து ரொம்ப விஜய் விஜய் ரசிகாங்க.
ஆ ஓ, விஜய் எவ்வளவு பிடிக்கும்?
ஆமா. அவ்வளோ பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்?
காட்டு கேட்கல.
அவ்வளோ.
அந்த அவ்வளோ அந்த ஸ்கை வரைக்கும்.
உங்க அம்மா பிடிக்குமா?
ஆ.
உங்க அம்மாக்கு எவ்வளோ விஜய் பிடிக்கும்?
அம்மாக்கு எவ்வளவு பிடிக்கும்?
அவ்வளோ அங்கேயும் ஸ்கை வரைக்கும்.
எப்போவுமே வந்து பழசு அந்த ஸ்டாலின் அண்டு இங்கே எடப்பாடி அவங்க தானே வர்றாங்க. அதுக்குள்ள ஒரு சேஞ்சுக்கு இவர் வரலாம். யங் ஏஜ் வேறு. Give a chance to him also.
நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகுது, உங்களுக்கு என்ன தெரியும், அரசியல்லாம் வராரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
நெகட்டிவிட்டி அப்படிலாம் இல்லை. Because அவர் மட்டும் தனியாக ரூல் பண்ண போகிறது இல்லைல்ல, டீம் மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல. ஸோ எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ்டு எம்எல்ஏஸ் தான் இருப்பாங்க அவர் கீழே வர்றவங்க. He also learn to time to take to learn, but anyway we want to change.
Corona டைமில் இவர் எங்கே போனார்?
கொரோனா டைம்ல என்ன பண்ணாரு? ஏன் கேக்குறீங்க?
இல்லை, எங்கே போனாருன்னு தமிழக மக்கள் ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டோம்ல. அப்போ வெளியில் வந்து இதே மாதிரி இப்போ ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம்ல. இப்போ நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி வெளியில் வராருல. கொரோனா டைமில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கணும்ல. அப்போ எல்லாம் மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் மெயினாக திமுக கட்சிக்காரங்க தான் வெளியில் வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கு அரிசி, பருப்பு, மற்றபடி எல்லாம் மளிகை ஜாமான் ஒவ்வொரு ஊர்லேயும் கொண்டு போய் டிஎம்கே காரங்க தான் கொண்டு போய் சேர்த்தாங்க. அன்னைக்கெல்லாம் அவர் வரலையே. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க?
இப்போ அடுத்த எலெக்ஷன்ல இவரு தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. அப்படி உங்களுக்கு என்ன தோணுது?
ஐநூறு சதவீதம் அவர் ஜெயிக்க மாட்டார், எழுதி வச்சுங்க.
ஐநூறு சதவீதம் ஜெயிக்க மாட்டாங்க, எப்படி ஷோரா சொல்றீங்க?
ஐநூறு சதவீதம் ஜெயிக்க மாட்டார்.
போட்டி வந்து ரெண்டே பேருன்றாங்க.
டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் இவர் வந்து ஓப்பன் டாக்கா சொல்லியிருக்காருல்ல.
வாய்ப்பு இல்லை. நூறு சதவீதம் ஐநூறு சதவீதம் இல்லைங்க. நான் அப்புறம் நூறு சதவீதம் ஐநூறு சதவீதம் இல்லைங்க.
டெஃபினட்டாக வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அதுவும் பார்க்கலாம். அண்ட் எனக்கு தெரியல, மேபி ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக இவரோட மூவிஸு எல்லாம் பார்த்தோம்னா ஒரு கொஞ்சம் புரட்சி தரமாக தான் இருக்கே தவிர மோர் தென் ரெவல்யூஷனரி ஆக்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து மக்கள் இவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க.
மாநாடு போட்டாலோ இல்லை ரோட் ஷோ பண்ணாலோ.
கூட்டங்கள் அலமோதுதுல.
ஏன் கூட்டங்கள் வரும் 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 யாருக்குமே கூட்டங்கள் வரதான் செய்யும். சில பேர் அதை ஓட்டாவே கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பேர் பேசுகிற இடத்துலயே சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே ஓட்டா எப்படி நம்ம பண்ண முடியாதுல்ல. நீங்கள் பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எதுவுமே அது வராது. ஸோ ஏன்னா மக்கள் அங்கங்கே ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
நீங்கள் அந்த இடத்துல மட்டும் வர பீப்புளை மட்டும் இது பண்ண முடியாது.
இப்போ இப்போ வரப்போற எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, கம்ப்ளீட்டாக சான்ஸ் சொல்ல முடியாது. Because ஒரே அட்டம்ப்டில் அவர் வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. மேபி நெக்ஸ்ட் டேர்ம் கூட வரலாம். பட் இந்த தடவை சான்ஸ் டு ஆப்போனன்ட் டீம்.
பாப்புலர் இப்போ ரெண்டே கட்சிக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க, டிஎம்கேக்கும் டிவிகேக்கு தான் டேரக்டாவே சொல்லியிருக்காரு.
அப்படிலாம் கிடையாது. Because இவர் கொஞ்சம் மெஜாரிட்டி வந்தால் ஏடிஎம்கே கூட ஜாயின் வச்சுக்கலாம்.
ஓ, எந்த கட்சியும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றாரு.
ஃபுல்லாக இல்லை இல்லை சப்போஸ் இப்போ ஸ்டாலினுக்கு டெட் அகேன்ஸ்ட் அவர் வரமாட்டார். சம்டைம்ஸ் அவர் ஃபிஃப்டி வந்தால் வச்சுக்கோங்க, இவர் ஃபார்ட்டி ஃபைவ் வந்திருக்காருன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் வேணும் அப்படின்னா மேபி ஜாயின் வித் ஏடிஎம்கே.
ஓகே,
அப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்துடும். ஆப்போனன்ட் டீமில் கூட உட்காரலாம். அந்த சமயம் மூடு சொல்ல முடியாது இவங்க எப்படி மாறுறாங்கன்ட்டு. இப்போ சொல்கிறதெல்லாம் அப்போ இருக்கவே இருக்காது. ஒன்ஸ் எலெக்ஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இவர் நைன்ட்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவரே வருவான்னு சொல்ல முடியாது. Because below thirty five Peoples are give to vote to him. So above thirty five fifty அபோவ்லாம் வந்து இவருக்கு கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க கொஞ்சம் திங்க் பண்ணுவாங்க. என்ன, because evaluation வந்து அந்த காலத்துலேருந்து வந்திருப்பாங்க. இவர் என்ன பண்ண போகிறாருன்ட்டு அபோவ் ஃபார்ட்டிலாம் வந்து போட மாட்டாங்க, யோசிப்பாங்க. சின்ன பசங்கள்லாம் கண்ணை மூடிட்டு போட்டுருவாங்க. But he knowledge he has knowledge and he has to come. வந்தால் நல்லா தான் இருக்கும். ஒரு one year two year learn பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஜெயிப்பாருன்னு கேட்குறீங்களா?
கண்டிப்பா சேஞ்ச் வருமா? சேஞ்சஸ் வருமா தமிழ்நாட்டுக்கு?
ஆ, வரலாம், சான்ஸ் இருக்குது. பட்டு நம்ம அவங்களையும் குறை சொல்ல முடியாது. Because Stalin ரொம்ப நாள் எக்ஸ்பீரியன்ஸு, எடப்பாடியும் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டு எம்எல்ஏ எம்பிஸாக இருக்காங்க. ஆஹ் அவங்களாம் மட்டும்னு சொல்ல முடியாது. அவங்க நிறைய கோத்ரூ வென்ட் த்ரூ பண்ணியிருப்பாங்க. ஆஹ் இவருக்கு டைம் எடுக்கும். பட் நம்ம எல்லாரும் சேஞ்சஸ் வேணும்னு நினச்சோன்னா இவரை கொண்டு வரலாம்.
என்ன ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லிடுங்க. இங்கே என்ன வந்து உங்களுக்கு இவர் வர்றதுனால என்ன வந்துடும்னு நினைக்கிறீங்க? மாற்றம் மாற வேண்டிய ஒன்றும் இல்லை. எப்படிலாம் ஒன்றும் இங்கே ஒன்றும் அவ்வளோ ஒரு கீழ்த்தரமான தமிழ்நாடு இல்லையே. இருக்கிற இந்தியாவில் இருக்கிற ஸ்டேட்லேயே தமிழ்நாடு எவ்வளோ பெஸ்ட்டு. கல்வி ரீதியாகவும் சரி, மெடிக்கல் ரீதியாகவும் சரி, மற்றபடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வேறு வேறு அதர் ஸ்டேட்டில் போய் கொஞ்சம் பார்த்துட்டு வந்து தமிழ்நாட்டை பற்றி பேசுங்க ஃபஸ்ட்டு. பீகார், ஒடி ஜார்க்கண்டு, உத்தரப்பிரதேசம், இதில் உள்ள மாநிலத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு இங்கே கட்டமைப்பு எப்படி இருக்குது, அங்கே ஒரு கட்டமைப்பு எப்படி பண்ணியிருக்காங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு இவர். ஏதோ ஒரு ஊரில் போகிற ஒரு முளை மாதிரி ஒருத்தன் இருக்க தான் செய்வான். அதுக்குன்னு எல்லாருமே வந்து பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. அது எல்லா ஊர்லேயும் நடக்கிறது தான். அதுக்குன்னு திமுக வீட்டில் தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க அது ரொம்ப தப்பு. பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக தான் இருக்காங்க. நீங்கள் இன்னும் வேறு ஸ்டேட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டு இங்கே தமிழ்நாட்டோட கட்டமைப்பை பற்றி குறை சொல்ல சொல்லுங்கள் இவர்.